அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, கடக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில், அதாவது மீன ராசியில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்க. இந்த சுக்கிர பகவான் மீன ராசியில மட்டும்தான் உச்ச நிலையை அடையக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த ஒன்பதாம் பாவகத்தை, அதாவது மீன ராசி, உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் பதினொன்றாம் இடத்திற்கான அதிபதி இந்த சுக்கிர பகவான். சுக்கிரன் ஒருவருக்கு ஆடம்பரத்தையும் செல்வாக்கையும் சொகுசு வாழ்க்கை, காதல், தாம்பத்தியம், இன்பம், கலை மற்றும் அழகு போன்ற அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த நிகழ்வு காலகட்டங்களில் கடகராசி அன்பர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கடகராசி அன்பர்கள் சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், சுறுசுறுப்பான நபர்கள், தைரியசாலிகள், துணிச்சல் மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய வாழ்க்கையில் எந்த விதத்திலையும் யாருக்கும் ஒரு சின்ன கெடுதல் கூட நடத்திடக்கூடாது, நம்மளால் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல விஷயத்தில் ரொம்ப தெளிவாக ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்கள், சுறுசுறுப்பான நபர்கள், தன்னை சுற்றி எல்லாருமே நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய, யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாத நபர்கள், யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ணதில்லைன்னா எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி கெடுதல்கள் நடக்குது, என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் என்னை வந்து விரோதியாக பார்க்குறாங்க, ஏதாவது ஒரு விதத்தில் நான் வீழ்வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க, நான் கஷ்டப்படும் போது அவங்க அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செஞ்சதே இல்லைங்க, ஆனால் எல்லாருமே என்னை வந்து துன்புறுத்திட்டே இருக்கிறாங்க, நல்ல ஒரு லைஃப் அப்படிங்கிறது அமையலைங்க, அப்படியே அமைஞ்ச ஒரு லைஃப் நல்லபடியாக கொண்டு போக முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள், ரொம்ப நெருங்கிய நபர்கள் எல்லாருமே என்னை விட்டு விலகக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள், கணவன் வந்து நமக்கு சப்போர்ட் இல்லை, மனைவி வந்து எனக்கு சரியான விதத்தில் சப்போர்ட் இல்லை, ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னை வந்து வெறுக்கக்கூடிய அளவுக்கு சூழல்கள் அப்படிங்கிறது, நிறைய இந்த சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்காமல் போதுங்க, சரியான ஒரு வேலை அப்படிங்கிறது அமையலை, உறவுகள் எல்லாமே எனக்கு பகையாக மாறிடுச்சுங்க, யாருமே அதாவது கணவன் வந்து மனைவி பார்த்து என்னை வந்து மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, மனைவி கூட கணவனை பார்த்து என்னை வந்து எந்த விதத்துலையும் எனக்குன்னு உண்டான ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதில்ல, மரியாதை கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லி யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லி நிறைய விதங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறத அனுபவிச்சாச்சுங்க. இந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்குங்க. என்ன மாதிரி பாக்கியசாலி யாருமே இல்லைங்க, என்ன மாதிரி அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்னோடய வாழ்க்கை தரம் மாறவே மாறாது அப்படின்னு யோசிக்க கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிற நபர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. அந்த வேலையில் நல்ல ஒரு ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அந்த வேலையிலேருந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் செய்யக்கூடிய அளவுக்கு சில சூழல்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள். புதிய வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும். கவர்மெண்ட் ஜாபுக்கு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறவங்க நிறைய அட்டம்ப்ட் எழுதிட்டோம், ஸோ இந்த டைமாவது நான் வந்து பாஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டி முயற்சி எடுத்துகிட்டே இருக்கிறேன் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் அரசு சம்மந்தப்பட்ட எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஜாப் அப்படிங்கிறது கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது இருக்குங்க. வேலையில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க, வேலையில் நிறைய இடையூறுகளை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க, நிறைய தொந்தரவுகளை அனுபவிச்சுருந்துருப்பீங்க. கூட வேலை பார்க்குறவங்களும் சரி, உங்களுடைய உயர் அதிகாரிகளும் சரி, தேவையில்லாத விஷயத்தில் நெருக்கடி கொடுக்குறாங்க, பிடிக்காத ஒரு துறையில் போய் வேலை செய்ய சொல்கிறாங்க. நான் படித்த படிப்புக்கு நான் இன்றைக்கி செய்கிற வேலைக்கு சம்மந்தமே இல்லை, இருந்தாலும் இன்றைக்கி ஏதாவது ஒரு வேலை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை செய்கிறேன். ஆனால் இங்கேயும் இவ்வளோ தந்து தொந்தரவுகள் அப்படிங்கிறது இருக்குன்னு எதிர் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுட்டு உங்களுடைய வேலைகளை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியாக நிறைய தடைகள், தொழிலில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கேன், நான் அடுத்தடி எடுத்து வைக்கவே முடியல. தொழில் ரீதியாக நிறைய தடைகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருக்குங்க. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் கையில் நிற்க மாட்டேங்குதுங்க. பத்து ரூபா சம்பாதிச்சிருச்சா நூறுரூவா செலவாகக்கூடிய அளவுக்கு சில நிலைகள் அப்படிங்கிறது, ஏதாவது ஒரு விதத்தில் பணம் அப்படிங்கிறது வீண் விரயங்கள் ஆகிட்டே இருக்குது. பணம் என்னோட கையில் நிற்கவே மாட்டேங்குதுங்க. நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சோம். இன்றைக்கி வந்துட்டு அந்த பணம் ரீதியாக அந்த தொழிலில் வந்துட்டு ஒரு நல்ல லாபத்தை எடுக்க முடியல. நஷ்டம் இல்லைனாலும் பரவாயில்ல, அதாவது லாபம் இல்லைனாலும் பரவாயில்ல, நஷ்டமாகாமல் இருக்கணுங்க. எப்படியா அந்த பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், இதை வர பணத்தை எடுத்து மறுபடியும் மறுபடியும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை வந்து சரி பண்ணி கொண்டு போயிட்டுருக்கேன். ஸோ பிஸ்னஸ் எப்போ தான் டெவலப் ஆகும், அந்த பிஸ்னஸ்க்கு தேவையான சில முன்னேற்றங்களை வந்து செய்யணும்னா அதுக்கும் சில ஃபினான்ஷியல் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த ஃபினான்ஷியல் இஷ்யூ அப்படிங்கிறது தீருங்க. உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்த லெவலுக்கு உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் கொண்டு போவீங்க, அதில் நல்ல ப்ராஃபிட் அப்படிங்கிறது இருக்குங்க. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்துருக்கும். அந்த ஸ்ட்ரகிள்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அதிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள். ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது வீட்டில் எப்படியாவது ஒரு விதத்தில் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சா போதுமே அப்படின்னு சொல்லி நிறைய அலைன்ஸ் பார்த்துட்டு எதுவுமே செட் ஆகாத கூடிய அளவுக்கு சில நிலைகள் அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. அந்த நிலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறும் கூடிய விரைவில். இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள், ஏன்னா அந்த சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் வந்து பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப நாளாக வந்து திருமணம் ஆகாத நபர்களுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு சில சூழல்கள் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள், நிறைய அலைன்ஸ் எல்லாம் வந்து வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க. பார்க்குற விஷயங்கள்லாம் பார்க்குற ஒரு திருமண அலைன்ஸ் எல்லாமே ஏதாவது ஒரு விதத்தில் தடைப்பட்டுட்டே இருக்கும். அந்த தடைகள் அகலும். கூடிய விரைவில் உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எப்போவுமே ஒருத்தர் ஒருத்தர் யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போகவே மாட்டேங்கிறாங்க. காரணமே இல்லாமல் எங்களுக்குள்ள சண்டை வருதுங்க. இவங்களுக்காக நம்ம எல்லா விதத்துலேயும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், இவங்களே நம்மளை புரிஞ்சிக்கல அப்படின்னா நம்ம அந்த சூழ்நிலையை வந்து யாருக்கிட்ட தான் சொல்கிறது? இதனால் வந்து மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருந்தது. கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட்மெண்ட்டே இல்லைங்க. மனைவி வந்து நம்மளுக்கு வந்து கணவனுக்காக விட்டு கொடுத்து போக மாட்டேங்கிறாங்க, கணவன் மனைவிக்காக விட்டு கொடுத்து போக மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து டிவோர்ஸ் லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருந்தது. ஏன்னா இந்த காரணத்தினால குடும்ப உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நம்மளை வந்து பகையாளியை பார்க்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. டிவோர்ஸ் பண்ணி இந்த லைஃப்லேருந்து வெளியே வந்தால் போதுங்கிற அளவுக்கு வந்து கணவன் மனைவி பார்த்து சொல்கிறது, இல்லை மனைவி கணவனை பார்த்து சொல்கிறது, ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை வெறுக்கிற மாதிரி சூழ்நிலைகள், எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லைங்க.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணும், ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டே இல்லைனால பிரிஞ்சு வாழ்றது தான் வந்து பிரிஞ்சு வாழ்கிறது தான் இதுக்கு ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லி இந்த உறவுகளையும் விட்டு இந்த லைஃப்பை விட்டு வெளியே வரக்கூடிய அளவுக்கு சில நிலைகள். சில பேர் வந்து இந்த லைஃப் எப்படியாவது தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய போராட்டங்கள், எவ்வளவோ கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் போய் நம்ம சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவு முறைகள்னால வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்ந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடிய ஓரளவுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. கோர்ட்டு கேஸ் தீர்ப்புகள் கூட உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி சில சாதகமான நிலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. எதுவுமே யாருமே மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. கணவன் மனைவியை, மனைவி கணவனை பார்த்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்காக கஷ்டப்படுற இவங்க நம்மளை வந்து ஒரு விதத்தில் ஒரு பர்சன்டேஜ் கூட நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. எல்லா விதத்துலேயும் வந்து நம்மளை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறவங்க கூட உங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அந்த லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. பிரிந்த நபர்கள், விட்டு சென்ற நபர்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். தனக்குன்னு ஒரு லைஃப்பை அமைச்சிக்கிட்டோங்க, அந்த லைஃப் சரியாக இல்லை அப்படிங்கிறதுனால அந்த லைஃப்பை விட்டு வெளியே வந்து இன்றைக்கி தனக்கு தேவையான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத அமைச்சிட்டேன். ஒரு லைஃப்பை என்ன தேடி வந்தது, சரி ஓகே இதுதான் நமக்கு வாழ்க்கையோ, இதுதான் நமக்கு அடுத்த ஸ்டேஜோ அப்படின்னு சொல்லி அந்த லைஃப்பில் கரெக்டான விதத்தில் போயிட்டு இருந்தேன். இப்போ அதுவுமே எனக்கு இல்லாமல், நம்மளுக்கு காரணமே இல்லாமல் செய்யாத தவறுக்கு தண்டனை கொடுத்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. நம்மளை பிரித்து கொண்டு போகிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. அந்த சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறும். விலகி போனவங்க உங்களை தேடி வருவாங்க. பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், விட்டுட்டு போனவங்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாங்க. திருமணம் அதே போல் குழந்தை இல்லாத தம்பதி, திருமணமாகி ரொம்ப வருஷமாக எங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லைங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தைக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவானுடைய உச்சநிலையில் குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. திருமணமாகாத நபர்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட பாக்கியம் ஏற்படுங்க. குழந்தை சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறதும், வீட்டில் ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள், நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து கூட ஒர்க் அவுட் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்குங்க. சொந்தமாக வீடு கட்டணும், சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட யோகங்களுக்கு உண்டான முயற்சிகள்லாம் எடுக்கிறவங்களுக்கு கட்டாயமாக இது ஒரு நல்ல பலன் கொடுக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான ஒரு சில யோகங்கள் அப்படிங்கிறதும், சொந்த வீடு கட்டுவதற்கான சில முயற்சிகளோ, இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான சில முயற்சிகளோ, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட யோகங்கள், இது எல்லாமே நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் நடக்குங்க. ஆரோக்கியத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், திடீர்னு உடம்பு நல்லா இருந்ததுங்க, காரணமே இல்லாமல் அன்றைக்கி ஹெல்த்தில் பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துருச்சு. இந்த ஆரோக்கிய கெடுதல்கள் அப்படிங்கிறது எனக்கு தீராதங்க. எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தது, காரணமே இல்லாமல் இன்றைக்கி வந்து ஹெல்த் வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டு இருக்குது. எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எப்போயுமே மற்றவங்க பார்க்கும்போது பரவாயில்ல, எப்போவுமே இவங்க சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் கடந்த சில காலகட்டங்களாக ரொம்ப டல்லாக இருக்காங்க. ஹெல்த் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய பாதிப்புகள் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் இருந்திருக்கு. ஸோ ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. தீராத தொந்தரவுகள், தேவையில்லாத உடல் ரீதியாக இருந்த பாதிப்புகள் கூட உங்களை விட்டு விலகும். மருத்துவ சிகிச்சைகள் அப்படிங்கிறது ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதோ ஒரு சர்ஜரி பண்ணுற அளவுக்கு இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறக்கூடிய ஒரு காரணங்கள் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். கரெக்டான விதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய மெடிசன் உங்கள் ஆரோக்கியத்தில் இருக்கிற மொத்த பிரச்சனையும் தீர்த்துருங்க. கல்வி ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்லபடியாக நீங்கள் எதிர்பார்த்தபடி அந்த கல்வியை முடிப்பீங்க. முடித்தவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது அமையும். கல்வி ரீதியாக வெளியூர் போய் படிக்கிறதோ அல்லது வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் உருவாகும். ரொம்ப நாளாக வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்க எங்களுக்கு ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமோ அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க கூட இந்த காலகட்டங்களில் அரசு சம்மந்தப்பட்ட வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. கடன் ரீதியாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் அதை எப்படியாவது நிவர்த்தி பண்ணணும்னு நீங்கள் முயற்சி எடுப்பீங்க. ஏன்னா இந்த கடனால் நீங்கள் பட்ட கஷ்டங்களும் வலிகளும் வேதனையும் அவமானங்கள் ரொம்ப ஜாஸ்திங்கன்னா காரணமே இல்லாமல் கடன் வாங்கின மாதிரி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி அந்த கடன் வந்து கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு சில சூழல்கள் வந்துருச்சு. எப்படியாவது இந்த கடன் அடைக்கணும், இந்த கடனால் நிறைய அவமானங்கள், குடும்பத்துலேயும் நிறைய கஷ்டங்கள், குடும்பத்துலேயும் நிறைய அவமானங்களை சந்திச்சாச்சு, வெளி வட்டாரத்துலேயும் நண்பர்கள் மத்தியிலையும் நிறைய அவப்பேர்களை சந்திச்சாச்சு. இந்த கடனை எப்படியாவது அடைக்கணும், என்னுடைய இழந்த வாழ்க்கையை மீட்டெடுக்கணும் அப்படின்னு போராடக்கூடிய நபர்களுக்கு பாக்கியஸ்தானம், எதிர்பாராத விதமான சில அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறதும் எதிர்பாராத விதமான சில ஒரு ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கிடைக்குங்க. அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எதிர்பார்த்த தொகைகள் வந்து சேருங்க. இல்லை உங்களுக்கு கொடுக்க வேண்டியவங்க சம்மந்தமே இல்லாமல் எனக்கு கொண்டு வந்து உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. இல்லை உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துலேருந்து அந்த தொகைகள் வந்து சேரும். ஏதாவது ஒன்று வீடு, நிலம், கட்டிடம் விற்பனை மூலமாக சில அனுகூலங்கள் கிடைக்கும். அந்த சூழ்நிலையிலான எல்லா கடனையும் அடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் உருவாகும். ஸோ கடனை அடைப்பதற்கான முயற்சிகள் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. இது வரைக்கும் நாம் பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி சில முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பிச்சு வச்சிங்கன்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.